krishnagiri மாவட்டம் ராயக்கோட்டை அருகே வெயிலினால் ஏற்படும் நோய்களை கட்டுப்படுத்தும் வகையில் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பில் நவீன வசதிகளுடன் கூடிய நடமாடும் மருத்துவ வாகனம் மூலமாக கிராம மக்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக பயனாளிகள் பெருமிதம். கிருஷ்ணகிரி மாவட்டம் அண்மை காலமாக இரவு நேரத்தில் பனியும் பகல் வேளைகளில் கடுமையான வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதினால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சளி, காய்ச்சல், இருமல் உள்ளிட்ட வைரஸ் காய்ச்சல்களால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்த நோய்களில் இருந்து மக்களை காப்பாற்றப்படும் வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை அருகே உள்ள கும்பங்கரை கிராமத்தில் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பில் நவீன வசதிகளுடன் கூடிய நடமாடும் மருத்துவ வாகனம் மூலம் கிராம மக்களுக்கு இலவச மருத்துவ சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்த சிறப்பு மருத்துவ முகாமினை மருத்துவர் சம்பத் முருகேசன், செந்தில்குமார், ராயக்கோட்டை இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியின் செயலாளர் ஜெயகணேசன் ஆகியோர் மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தனர். இதில் கொம்பைக்கரை ஊராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து கலந்து கொண்ட கிராம மக்களுக்கு மருத்துவ குழுவினர்கள் கலந்து கொண்டு பனி மற்றும் கடும் வெயிலினால் ஏற்படும் பாதிப்புகளை கண்டறிந்து அதற்கான சிகிச்சைகள் மேற்கொண்டனர். மேலும் காலை முதல் மாலை வரை நடைபெற்ற இந்த இலவச மருத்துவ முகாமில் சளி, இருமல், தலைவலி, கை கால் வலி, வயிறு உபாதைகள், இரத்த அழுத்தம், கண் சிகிச்சை உள்ளிட்ட பல்வேறு வைரஸ் நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு இலவசமாக மருந்து மாத்திரைகளும் வழங்கப்பட்டது. இந்த இலவச மருத்துவ முகாமில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தற்போது நிலவி வரும் பனி மற்றும் வெயிலினால் உடலில் அரிப்பு, காய்ச்சல், சளி போன்ற பல்வேறு உபாதைகளால் அவதிப்பட்டு வந்தோம். இந்த நிலையில் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி மூலம் நடத்தப்பட இந்த இலவச மருத்துவ முகாம் கிராம மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்று பெருமிதத்தோடு தெரிவித்தனர். இந்த இலவச மருத்துவ முகாமில் கவுன்சிலர் ராஜேந்திரன், கைலாஸ், மாதேஷ், செண்பகவல்லி, நடராஜ், ரத்தினவேல், ஹரிவலகன், ரவீந்திரன், கேசவராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாழ்க வளமுடன், வாழ்க யோகம். இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி கிளை தமிழ்நாடு கிளை சார்பாக ராயக்கோட்டையில் இப்போது முகாம் நடைபெற்றுக் கொண்டது. மொபைல் வாகனம் இல்லம் தேடி வந்திருக்கிறது. விவசாயிகள், பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் ஒவ்வொரு கிராமமாக சென்று காய்ச்சல் ப்ளஸ் பிபி, சுகர் எல்லாமே செக் பண்ணி மக்களுக்கு சேவை பெறும் வகையில் இந்திய சொசைட்டி செயல்பட்டு வருகிறது. இதை அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறும் வகையில் இருக்க வேண்டும் என்று ரெட் கிராஸ் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இப்போது மக்கள் சுமார் நேற்றிலிருந்து ஒரு 300 மருத்துவ சேவை மையம் நடந்து கொண்டிருக்கிறது, நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் பஞ்சாயத்து முழுவதும் இந்த சேவை நடைபெறுகிறது. வணக்கம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.